Friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன ரெசிபி, எப்படி பண்ணுறேன் என்னங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப மொச்சையில் தான் நான் செய்ய போகிறேங்க. பாருங்கள், மொச்சை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். இதை முதல்ல ஊற வைக்கிறதுக்கு முன்னால் லைட்டாக வறுத்துக்கோங்க. ஏன்னா பச்சையாக வைக்கிறதோட லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் அவிக்கும் போது கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால நான் முதல்லயே வந்து லைட்டாக வறுத்துட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். இப்போ நான் ஈவினிங் செய்கிறதுனால காலையிலேயே நான் வந்து ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ நல்லா ஊறிட்டு அதே மாதிரி திரும்பியும் ஒரு அந்த தண்ணியை நான் எடுத்துட்டு வேறு தண்ணி இப்போ புதுசாக வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா அதே தண்ணியை போட்டு நீங்கள் அவிய போட்டுறாங்க. அதே தண்ணியில் நம்ம அவிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்மெல் வந்துடும், அந்த மொச்சை ஊறின ஒரு ஸ்மெல் வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் இந்த மொச்சை. ஊறினோடனே கொஞ்சம் பெருசு பெருசாக வந்துடும். இந்த மொச்சையிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு கலரில் இருக்கும். வெள்ளை கலர் ஒன்று உண்டு, கருப்பு கலர் உண்டு. நான் இன்றைக்கி வெள்ளை கலரில் செய்கிறேன். ஓகே, இப்போ இந்த இதில் கொஞ்சமாக கூட கொஞ்சம் வேணால் தண்ணி ஊற்றிக்கோங்க, போதும். இந்த அளவுக்கு தண்ணி போதும். கொஞ்சமாக அந்த மொச்சைக்கு உப்பு போட்டிங்கன்னா தான் அந்த சால்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சமாக, ரொம்ப கிடையாது, இந்த அளவுக்கு கொஞ்சோண்டு நான் வந்து சால்ட் ஆட் பண்ணிவிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு குக்கரை அடுப்பில் வச்சு, அதாவது மூணில் அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. மூணு விசில் வச்சிங்கனால உங்களுக்கு நல்லா அந்த அளவுக்கு கரெக்டாக வேகாது. ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அஞ்சு விசில் வச்சு நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு என்னென்ன போடணுங்கிறத, அதுக்கு முன்னால் இந்த ஸ்டவ்வில் இருக்கும் போதே வெங்காயம் தக்காளிலாம் வெட்டுறதெல்லாம் கரெக்டாக இருக்கும். நம்ம வெட்டிக்கிட்டு எடுத்துகிட்டு வரோம், கரெக்டாக இருக்கும். வந்து குக்கரை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், நான் வந்து ஒரு விசில் வந்தோடனே சிம் பண்ணி டென் மினிட்ஸ் வச்சு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து ஃபுல்லாகவே ஸ்டீம் இருக்குது, அதனால் நான் எதுவுமே எடுக்கலை. இப்படி மாற்றி வச்சுக்குவோம். அதுக்குள்ளே எல்லாமே வெங்காயம்லாம் வெட்டி வச்சாச்சு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னே உங்களுக்கு தெரியல. மொச்சையில் மொச்சையில் குழம்பு வைக்க போகிறேன்னு தான் நினைக்கிங்க. நான் வந்து குழம்பு வைக்கல. இது எங்கள் ஊர் திருநெல்வேலி சைட்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி தூத்துக்குடி சைட்லலாம் நீங்கள் டீ கடையில் போனால் கூட இந்த மொச்சை கிரேவி கொடுப்பாங்க, அதாவது வந்து மசாலான்னு சொல்லிட்டு. ஸோ அது டீ கூட குடிச்சு சேர்த்து சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, அப்புறமா வந்து சாம்பார் சாதம், ரச சாதம், எதுக்குனாலும் ஒரு சைட் டிஷ்ஷாக கூட இது வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நான் ஈவினிங் டீ டைமுக்காக நாங்கள் செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாமே வெட்டி வச்சாச்சு. அடுப்பில் வந்து ப ஒரு எண்ணெய் வைக்கணுமோ அந்த கடாய் வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம். இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. கடாய் சூடானோடனே கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். இதில் வந்து முதல்ல வாசத்துக்கு ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, சின்னதாக ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க. பாருங்க, பட்டையை ஒரு குட்டி பட்டை தான், அதை நாலாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பாருங்க, சின்ன பட்டை போட்டால் போதும், ரொம்ப வந்து ஓவர் ஃப்ளேவர் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக சோம்பு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். இது எல்லாமே நல்லா பொரியுது. இதுக்கு கட்டாயமாக வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் பல்லாரியை யூஸ் பண்ணுங்கள். இப்போ சின்ன வெங்காயம் சீசன் அதனால வந்து நான் பாருங்கள் ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க.
கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய், திரும்ப வந்து மிளகாய்த்தூள் நம்ம போடுவோம். இது வந்து ஒரு ஃப்ளேவருக்கு. நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் வந்து பச்சை மிளகாய் வேணால் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ வந்து கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தக்காளி போதும், நிறைய வேண்டாம். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதக்குறதுக்கு கொஞ்சமாக எப்போவுமே உப்பு உப்பு போட்டிங்கன்னா வெங்காயம் தக்காளி ஈஸியாக வதங்கிடும். கொஞ்சமாக உப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிட்டு தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு கிடையாது. இதில் நான் போட்டிருக்கேன் ஸ்பூனில் ஒரு குட் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிச்சு. காரத்துக்கு நம்ம காரத்தூள் தனி மிளகாய் தூள் போட போகிறேன். பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். அதே மாதிரி தனியாத்தூள் சேர்க்க போகிறேன். தனியாத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றுலேருந்து இந்த பாருங்க கூட கொஞ்சம் போட்டுருக்கேன். இது சின்ன ஸ்பூன், அதனால் பெரிய ஸ்பூன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பூன் போதும். போட்டு அதையும் நான் இப்போ சிம்மில் வச்சு தான் நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், ஸ்டீம் போயிட்டான்னு பார்த்துட்டு. சரிங்களா, இந்த அளவுக்கு அவிஞ்சிருக்கணும். இப்படி கை வச்சோடனே இந்த மாதிரி அவிஞ்சிச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு சாப்பிடும்போது அந்த ஒரு நல்லா இருக்கும். வயசானவங்க கூட நல்லா நீங்கள் சாப்பிடலாம். சூப்பராகிட்டு இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் தக்காளியும் வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து இதை தூக்கி உள்ளே ஊற்றிடலாம். ஒரு சிலர் வந்து இந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஊற்றுவாங்க. இந்த தண்ணியோடய நான் ஊற்றியாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் இப்போ நமக்கு நீங்கள் ஏற்கனவே நம்ம மொச்சையிலையும் நம்ம தண்ணி சே சாரி உப்பு சேர்த்துருக்கோம், மசாலாவுக்கும் உப்பு சேர்த்துருக்கோம். நீங்கள் வேணால் டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உப்பு போதுமா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணிக்கோங்க. என்ன இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து நம்ம நல்லா போட்டு கொதிக்க வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிரேவி லுக் வராது, தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு ஒரு ஸ்பூன் கடலை மாவு நான் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து பே கலக்கிக்கலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கொஞ்சம் கலக்கிக்கோங்கண்ணே, கொஞ்சம் கட்டி இருக்கு. இப்போ இந்த கடலை மாவை வந்து நம்ம கலக்கி வச்சுருக்கோம்ல, அதை அது கூட ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொஞ்சம் அப்படியே சிம்மில் போடுங்க. நல்லா வந்து நமக்கு கிரேவி நல்லா கிடச்சிரும்.
இப்போ பாருங்களேன், நம்ம கிரேவி எந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கும்போதே உங்களுக்கு கிரேவியோட கன்சிஸ்டன்சி அவ்வளோ ஒரு நல்ல நீ வந்துட்டு பார்த்தீங்களா. இப்போ கடைசியாக நீங்கள் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்லேயே கரம் மசாலா போடாதீங்க, அந்த வாசனை இப்போ சூப்பராக எடுத்து கொடுக்கும். ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி கரம் மசாலா போட்டுக்கோங்க. உங்களுக்கு அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும்னா அதே மாதிரி சிக்கன் மசாலா கூட இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அது எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். கிளறிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வந்து நம்ம கட் பண்ணி மேலே தூவிடலாம். ரொம்பவே வாசனையான சூப்பரான ஒரு மொச்சை மசாலா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது திருநெல்வேலி தூத்துக்குடி ஏரியாவில் வந்து ரொம்ப ஸ்பெஷலானது. இப்போ நம்ம வந்து இதை சும்மாவே நீங்கள் வச்சு ஒரு பவுலில் வச்சு நீங்கள் சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். இதை வந்து சப்பாத்திக்கு, இன்றைக்கி எங்கள் வீட்டில் சப்பாத்திக்கும் நைட்டுக்கு தான். ஸோ சூப்பரான இந்த டிஷ்ஷை வந்து எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். அதுக்கு மேலே ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், ஒரு செகண்ட் இருக்கட்டும். இன்றைக்கி நம்ம கிளாட் ஃபேஷனில் பார்த்தீங்கன்னா வெரைட்டியாக நிறைய வெரைட்டியில் நிறைய காட்டன் சாரீஸ் வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தது வந்து காட்டன் சாரீஸ் நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ நமக்கு இன்றைக்கி வெவ்வேறு மாடலில் காட்டன் சாரீஸ் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு யாருக்காவது இந்த cotton saree pure cotton hundred percent pure cotton, so யாருக்காவது வேணும்னா வித் ப்ளவுஸோடயே வந்திருக்கு. W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பார்க்கலான்னு. ரொம்பவே சூடாக இருக்குது. நல்லா வந்து வந்துட்டு நல்ல ஒரு சூப்பர் ஃப்ளேவரோட ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆறணும். ஆறினா தான் அது சப்பி சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகே, இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களுக்கும் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.